குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Armstrong கொலை வழக்கை தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள ரவுடிகள் கைது செய்யப்படுவதும் என்கவுன்ட்டர் செய்யப்படுவதும் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதுவரை ரவுடிகள் திருவேங்கடம், காக்காத்தோப்பு பாலாஜி ஆகியோர் என்கவுன்ட்டர் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் தேடப்பட்டு வந்த பிரபல ரவுடியான சீசிங் ராஜா ஆந்திரா குவாரியில் பதுங்கியிருந்த நிலையில் நேற்று மாலை சென்னை சிட்டி போலீசார் கைது செய்து சென்னைக்கு அழைத்து வந்தனர். அவரிடம் விசாரித்ததன் அடிப்படையில் நீலாங்கரை அருகில் அவர் மறைத்து வைத்திருக்கும் ஆயுதங்களை பறிமுதல் செய்வதற்காக போலீசார் அழைத்துச் சென்றனர். அப்போது போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்ற போது தற்காப்பிற்காக துப்பாக்கியால் போலீசார் சுட்டதில் உயிரிழந்தார் சீசிங் ராஜா. யார் இந்த சீசிங் ராஜா? டாப் 10 ரவுடியாக வளர்ந்த பின்னணி என்ன என்பதை பார்ப்போம். ஆந்திராவைச் சேர்ந்த நரசிம்மன், தமிழகத்தைச் சேர்ந்த அங்காளம்மாள் என்ற தம்பதியருக்கு ராஜா மற்றும் பாபு என்ற இரண்டு மகன்கள். தாம்பரம் சேலையூர் காவல் நிலையம் எல்லைக்கு உட்பட்ட சிட்லப்பாக்கம் ராமகிருஷ்ணபுரத்தில் வசித்து வந்தனர். தாயார் அங்காளம்மாள் இறந்துவிட்டார். தந்தையான நரசிம்மன் வேறொரு மனைவியுடன் ஆந்திராவில் வசித்து வருகிறார். சகோதரர் பாபு ஆட்டோ ஓட்டி வருகிறார். ராஜாவின் முதல் மனைவி ஜானகி. இவர்களுக்கு ஒரு பெண் மற்றும் இரண்டு ஆண் பிள்ளைகள். மூத்த மகள் கீர்த்தனா பட்டப்படிப்பு முடித்துவிட்டு சாப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். இரண்டாவது மகன் தனுஷ் கசன் கல்லூரியில் சட்டப்படிப்பு படித்து வருகிறார். மூன்றாவது மகன் லோகேஷ் 10ஆம் வகுப்புடன் படிப்பை முடித்துவிட்டு வீட்டில் இருந்து வருகிறார். மனைவி மற்றும் 3 பிள்ளைகளை சிட்லப்பாக்கத்தில் விட்டுவிட்டு ஆந்திராவில் உள்ள சித்தூரில் இரண்டாவது திருமணம் செய்தார் சீசிங் ராஜா. அவர்களுக்கும் குழந்தைகள் உள்ளது. மூன்றாவதாக 2023 அதே ஆந்திராவில் மற்றொரு பெண்ணை மணந்த நிலையில் தற்போது அவருக்கு 1.5 மாத கை குழந்தை உள்ளது. அவர்தான் தற்போது மீடியாக்களுக்கு பேட்டியளித்து வருகிறார். எனினும் இந்த 3 குடும்பத்துக்கும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை கொடுத்து வந்துள்ளார் சீசிங் ராஜா. மாதந்தோறும் குடும்ப செலவிற்கு தேவையான பணமும் கொடுத்து வந்துள்ளார். சீசிங் அடையாள பெயர் வந்தது எப்படி? 2005ஆம் ஆண்டுக்கு முன்பு ராஜா தனியார் பினான்ஸ் கம்பெனி ஒன்றில் தவணை செலுத்தாதவர்களிடம் இருந்து வாகனங்களை பறிமுதல் செய்யும் தொழிலை செய்து வந்தார். இவர் வாகனங்களை சீசிங் செய்வதில் கில்லாடியாக இருந்துள்ளார். எவ்வளவு பெரிய கூட்டத்தில் வண்டியை நிறுத்தி இருந்தாலும் தைரியமாக வாகனத்தை எடுத்துக்கொண்டு வந்து விடுவாராம். யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டால் அவர்களை தாக்கிவிட்டு வந்து விடுவார். அதனால் தாம்பரம் பகுதியில் உள்ள பல பினான்ஸ் கம்பெனிகள் ராஜாவின் உதவியை நாடியுள்ளார்கள். அப்படி வாகனத்தை சீசிங் செய்ததில் ஏற்பட்ட தகராறில் ராஜா மீது 2006ஆம் ஆண்டு சேலையூர் காவல் நிலையத்தில் முதல் வழக்கு பதிவானது. அப்போதுதான் காவல் நிலையத்தில் ராஜாவுக்கு சீசிங் ராஜா என அடையாள பெயர் வைக்கப்பட்டதாம்.
சீசிங் ராஜா தொடர்புடைய வழக்குகளின் பின்னணி என்ன? வாகனங்களை சீசிங் செய்யும் போது சிறு சிறு பிரச்சனைகள், மோதல்கள் என இருந்தவர் காவல் நிலையத்தில் புகார், கட்ட பஞ்சாயத்து என கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ரவுடியாக மாறியுள்ளார். அவ்வப்போது சிறைக்கு சென்று வரும்போது சிறையில் உள்ள ரவுடிகள் தொடர்பும் கிடைத்துள்ளது. திண்டுக்கல் பாண்டி, மோகன்ராம், சம்போ செந்தில் போன்ற ரவுடிகளின் தொடர்புகள் கிடைத்ததை அடுத்து தனது ரவுடியிசத்தை விரிவுபடுத்தினார். இவர் மீது 6 கொலை வழக்கு, அதில் இரட்டை கொலை வழக்கு 2 உள்ளது. மேலும் ஆள்கடத்தல், மிரட்டல், நில மோசடி, கொலை முயற்சி என செங்கல்பட்டு, சேலையூர், சிட்லப்பாக்கம், தாம்பரம் ஆகிய காவல் நிலையங்களில் 39 வழக்குகள் பதிவாகியுள்ளன. 6 வருடங்களுக்கு முன்பு தாம்பரம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பகுதியில் போர்டிகோவில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தையை தூக்கி அங்கிருந்த சிசிடிவி கேமரா முன்பு காட்டி, இதோ உன் குழந்தையை நான் தூக்கிட்டு போறேன் என்று கூறிவிட்டு கடத்தியுள்ளார். பின்னர் பெற்றோரிடம் பணம் பேரம் பேசி வாங்கிக் கொண்டு போகும் வழியில் குழந்தையை விட்டுவிட்டு சென்றுள்ளார். அப்போது இந்த வழக்கில் போலீசார் தேடிய போது ஆந்திராவில் தலைமறைவாகிவிட்டார் சீசிங் ராஜா. 2015 பூந்தமல்லி நீதிமன்றத்திற்கு வந்த ரவுடி சின்னாவையும் வழக்கறிஞர் பகத்சிங்கையும் ஒரே நேரத்தில் வெட்டி கொலை செய்தார். அதேபோல் அசோக் நகர் பகுதியில் இருவரை கடத்தி செல்லும் போது வழியிலேயே ஒருவரை கொலை செய்துவிட்டு இன்னொருவரை உயிருடன் விடுவதற்கு தேவையான பணத்தையும் வாங்கிவிட்டு உயிருடன் விட்டுள்ளார். சென்னை குரோம்பேட்டையைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபரை கடத்தி 10 லட்சம் கேட்டு மிரட்டியுள்ளார். அந்த தொழிலதிபர் தப்பித்து ஓடி வந்து போலீசாரிடம் புகார் கொடுத்துள்ளார். ஆனால் முதலில் புகார் பதிவு செய்யப்படாமல் இருந்துள்ளது. அதன் பிறகுதான் 2021 போலீசார் சீசிங் ராஜாவை கைது செய்துள்ளனர். அப்போது அவரிடம் இருந்து உரிமம் பெறாத ஒரு கை துப்பாக்கி, 14 தோட்டாக்கள், 7 செல்போன்களை போலீசார் கைப்பற்றினர். 2023 நில அபகரிப்பு வழக்கு ஒன்றில் கைதாகிய சீசிங் ராஜா அதனைத் தொடர்ந்து போலி பத்திரங்களை உருவாக்கி நிலத்தின் ஒரிஜினல் ஓனரை மிரட்டி பணம் பறிப்பது, ஆள் கடத்தி பணம் பறிப்பது, கட்ட பஞ்சாயத்தில் கட்டுப்படாதவர்களை கொடூரமாக கொலை மற்றும் குற்றங்களை செய்துவிட்டு ஆந்திர மாநிலம் சித்தூர் சென்று தலைமறைவாகி விடுவதுமாக இருந்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றத்தில் நீண்ட காலமாக வாரண்ட் இருந்து வந்தது. இந்த நிலையில் சீசிங் ராஜாவை தேடி வந்த போலீசார் அவருக்கு ஜாமீன் கொடுத்த அவருடைய முதல் மனைவி ஜானகி, அவரது தங்கை ஜெயலட்சுமி இருவரையும் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இவர்களை ஆஜர்படுத்தியவர் சேலையூர் இன்ஸ்பெக்டர் சந்துரு. நீதிமன்றத்தில் ஜெயலட்சுமியும் ஜானகியும் சீசிங் ராஜா இருக்குமிடம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பிரிந்து வாழ்கிறோம் என்றதும் இருவருக்கும் தலா 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதையும் செலுத்திவிட்டு அவர்கள் வெளியே வந்துள்ளனர். அதன் பிறகு இன்ஸ்பெக்டர் சந்துரு நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தார். சீசிங் ராஜா அறிவிக்கப்பட்ட குற்றவாளி, தேடப்படும் குற்றவாளி என அறிவிப்பு செய்வதற்கு நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கி சீசிங் ராஜா தேடப்படும் குற்றவாளி, இவரை கண்டால் உடனடியாக தகவல் தெரிவிங்கள் என்று சீசிங் ராஜா படத்துடன் தாம்பரம் முழுவதும் போஸ்டர் ஒட்டப்பட்டது. மேலும் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் விளம்பரம் செய்து பெரும் நெருக்கடியை உருவாக்கி சீசிங் ராஜாவை தனி டீம் போட்டு தேடி வந்துள்ளனர் சேலையூர் போலீசார். அதே வேளையில் சென்னை சிட்டி போலீசாரும் தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை ஆந்திரா சித்தூர் பகுதியில் உள்ள ஒரு குவாரியில் சீசிங் ராஜா இருந்ததை கண்டுபிடித்து கைது செய்தனர். ஆந்திரா சித்தூர் பகுதியில் சீசிங் ராஜா தஞ்சமடைந்தது ஏன் என்பது பற்றி அவரை கைது செய்த ஸ்பெஷல் டீமிடம் நம் மின்னம்பலம் டீம் விசாரித்தது. சித்தூர் முன்னாள் MLA CK பாபுவுக்கு சொந்தமான குவாரிகளை சீசிங் ராஜா பினாமியாக கவனித்து வந்துள்ளார். அவரது பாதுகாப்பில் தான் சீசிங் ராஜா பிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துள்ளார். மேலும் தமிழகத்தில் தேடப்படும் முக்கிய குற்றவாளிகளையும் ஆந்திரா சித்தூரில் தனது கட்டுப்பாட்டில் உள்ள குவாரியில் அடைக்கலம் கொடுத்துள்ளார் சீசிங் ராஜா. இது தவிர பல குடும்ப பெண்களிடம் மிரட்டி பணம் பறித்து வந்துள்ளார். அவர்கள் குடும்ப கௌரவத்தை நினைத்து புகார் கொடுக்காமல் தங்களுக்கு தெரிந்த காவல் உயர் அதிகாரிகளிடம் தகவல்களை மட்டும் தெரியப்படுத்தி சீசிங் ராஜா மீது நடவடிக்கை எடுக்கும்படி வலியுறுத்தி வந்துள்ளனர். சரியான புகார்கள் இல்லாததால் நேரம் பார்த்து வந்த காவல்துறையினர் நேற்று சீசிங் ராஜாவை கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க இருந்த நேரத்தில் அவர்களை தாக்கிவிட்டு தப்பிச் செல்ல முயன்ற நேரத்தில்தான் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார் சீசிங் ராஜா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.